எங்களை மாட்டி விடுற சொல்லிட்டு ரூமுக்குள்ள மாட்டம் வண்டு மாதிரி ஆளாள்ட்டு அடி வாங்கிட்டு இருக்க. பேசாம எங்க டீம்ல சேர்ந்துறேன் புஜிமா.
அதான் உனக்கு நல்லது.
அடுத்த வருகை தாவே அடுத்த வருகை தாவே.
ஏண்டா நானும் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
இல்லை, அப்படி எந்த திட்டமும் எனக்கு இல்லைங்க. நான் முதல்ல சிந்திக்கணும். அது என்னுடைய சார்ந்ததாக அந்த முடிவு இருக்காது, என் மக்கள் சார்ந்ததாக இருக்கும்.
இது எப்படி கலக்கிட்டல,
அவங்க என்ன அதை யோசிக்கிறாங்களோ அதன்படி அடுத்த நாள்.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
நாம் தமிழர் சீமான் அவர்கள் வீட்டில் நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
உண்மையே சொல்லணும் அப்படின்னா
How do I tell you?
ஒரு சம்மன் கொடுக்குறாங்க அப்படின்னா வீட்டில் வீட்டில் போய் கொடுக்கலாம். அப்படி அவங்க தெரிவிக்கிறதாங்க சம்மன்.
நிஜமாவா?
வீட்டில் கொடுத்தா அவங்க வாங்கிக்க போகிறாங்க. இல்லை அவங்க வந்த பிறகு அவர் வெளியில் போயிருக்காருன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்த பிறகு அதை கொடுத்துருக்கலாம். அது இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு விஷயமா நீங்கள் அதை வந்து அரசு வந்து இப்படி அந்த அரசு அதிகாரி வந்து அப்படி பண்ணியிருக்க தேவையில்லை. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிருக்காங்க அப்படின்றதான் சொல்ல முடியும்.
ஆனா அதே நேரத்தில் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பெண்களை பற்றி இழிவா பேசினான்னு ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Memory loss.
அப்ப அவருக்கு பழசெல்லாம் ஞாபகமே வராதா?
Why not? பழைய விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தினா கண்டிப்பா ஞாபகம் வரும். இல்லாட்டி ரூம் உள்ள கூட்டு போய் கும்மு கும்மு கும்முன்னு குத்துனா ஞாபகம் வரும்.
இல்லை, அந்த இதை நான் சரியா இன்னும் பார்க்கலைங்க. என்ன பேசியிருக்காங்கன்றதை நான் சரியா பார்க்கல.
எப்படி தப்பிச்சேன் பாத்தியா?
நான் ரெண்டு மூணு நாளாக இல்லை, வெளியில் இருந்தேன், உடம்பு சரியில்லை. ஆனால் இந்த சம்மன் கிளிப் மட்டும் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க.
என்ன டபுள் டக்க நாராயணா, பலே ஆலியா நீ.
என்னை பொறுத்த வரைக்கும் சம்மன் கொடுக்க வரவங்க இல்லை அப்படின்னா அவங்க வந்த பிறகு கொடுக்கணும், அதுதான் முறை. காவல்துறை அதை மீறி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அடாடாடாடாடாடா, இதை சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
குறிப்பா சீமான் அவர்கள் அமுக்க பாக்குறாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இல்ல,
விஷயங்கள் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கறதா சொல்லி சீமான அமுக்க பாக்குறாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? நான் என்னத்த பேசுவேன்?
எப்போவுமே யாராவது அரசுக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்னா அரசு அவங்கள நேர் எதிராக பார்க்க பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்கள அது மாதிரி காட்டுறதுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணவும் நினைப்பாங்க. இந்த சம்பவம் வந்து அந்த அரசு அதிகாரி கொஞ்சம் நேர்மையான முறையில் கையாண்டிருந்திருந்தா இவ்வளோ சிக்கல் வந்திருக்காதுன்னு என்னோட பார்வை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா?
மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க, மீனவர்கள் கடத்தல் செய்ய போறாங்க, கடத்தல் செய்ய போனா இலங்கை கடற்படை இப்படித்தான் நடத்தும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சிருக்கிறாரு. அந்த வார்த்தையை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஒரு இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே ஆபத்தான ரெண்டாவது தொழில் செய்யக்கூடிய மக்களை, ஒரு தொல்குடி மக்களை, ஒரு பறந்துபட்டு உலகத்தின் நாகரிகம் தொன்மை நிறைந்த ஒரு மக்களை இப்படி வந்து இந்த வார்த்தைகளை சொல்லி பேசுவது மிகப்பெரிய அவமானப்படுத்துவதாகவும் எங்களை மொத்தமாகவே எங்கள் எல்லாரையும் வந்து கேவலப்படுத்துவதாகவும் நாங்கள் பார்க்குறோம்.
அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
இந்த வார்த்தையை அவர் சொல்வது வந்து அவர் பின்வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அவர் எந்த சூழ்நிலையில சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவர் தன்னை சுய பரிசோதனை சொல்ல செய்யணும் அப்படின்னு நாங்கள் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
அதை தாண்டி ஒரு மிக முக்கிய செய்தியாக நம்ம பார்க்கறது என்னன்னா, தொடர்ந்து நீங்க பார்த்துட்டீங்க, நாங்கள் போராட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கிறோம்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நம்மை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடு அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இந்தியாவை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கிற பட்சத்துல ரெண்டு நாடுகளுக்குமான கடல் எல்லையினுடைய அளவு குறைவா இருக்கு. ஒரு நாடுக்கான கடல் எல்லை அளவு நூறு நாட்டிக்கல் மைல் இருக்கணும். ரெண்டுக்குமான கடல் எல்லை ரொம்ப குறைவா இருக்கிறதுனால, நூறுக்கும் குறைவா இருக்கிறதுனால இரு நாடுகளுக்கான ஒரு மீன்பிடித்தலுக்கான ஒரு பிரத்யேக சட்டத்தை உருவாக்கிக்கலாம்னு உலக கடல் சட்டம் சொல்லும் பொழுது ஏன் அந்த சட்டம் குறித்து இந்த ரெண்டு நாடுகளும் இது வரைக்கும் பேசாம இருக்கிறாங்க?
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
அப்ப நீங்கள் அடித்துக்கொண்டே சாகுங்க, எங்களுக்கு என்ன அப்படின்ற ஒரு வேடிக்கை பார்க்கும் தன்மையா தொடர்ந்து இது இன்னைக்கு நேற்று நடக்கல. பல நூறு படகுகள் பிடிபட்டு வச்சிருக்காங்க. பல ஆயிரம் பேரை கைது செஞ்சு கைது செஞ்சு பல லட்சக்கணக்கான பேரை அடைச்சு அடைச்சு வச்சு வச்சிருந்து சில பேரை விட்டாங்க, பல பேரை விடாமே விட்டாங்க.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களாயா? அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
ஆயிரக்கணக்கான கடலோர மக்கள், இந்தியாவினுடைய குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இது எந்த நடவடிக்கையும் இந்த அரசு செய்யாம தொடர்ந்து எங்களை போராட வைத்துக் கொண்டே இருக்கு.
ஏட்டையா
என்னப்பா இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
இந்த ஏற்கனவே எங்களுடைய சொத்தான கச்சத்தீவை நீங்க கொடுத்தீங்க, யாரை கேட்டு கொடுத்தீங்க? பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனீங்களா? இந்திய ஒன்றியத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு சொந்தமான, தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த ராமநாதபுரம் மன்னருடைய ஒரு தீவை எடுத்து, இந்த ராமநாதபுரம் மக்களுக்கு சொந்தமான ஒரு தீவை எடுத்து கொடுக்கறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இன்னும் சொல்ல போனால் சட்டத்துக்கு புறம்பாக கொடுத்த கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்றத தொடங்கி ஆளுநர் சொல்றாரு கச்சத்தீவை கொடுத்ததுதான் பிரச்சனை. இது இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியுமா? இது முன்னாடிலாம் தெரியாதா உங்களுக்கு? கச்சத்தீவை ஏன் கொடுத்தீங்க? நீங்க ஒரு பக்கம் காங்கிரஸ் கொடுத்தாங்க, இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா வந்த பிறகு ஏன் அதை மீட்டெடுக்கிறேன்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு.
உண்மையில ஒண்ணு சேர்றீங்க எல்லாரும். இவ்வளவுக்கும் காரணம் பெரியப்பண்டா. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ போனால் போகட்டும் போ.
ஒட்டுமொத்தமா நாங்க வைக்கிற கேள்வி என்னன்னா, இந்த மண்ணில் எழுபதாயிரம் கோடி அந்நிய செலவாணியை ஆண்டொன்றுக்கு ஈட்டி தருகிற ஒரு இனக்கூட்டத்தை ஏன் இவ்வளவு கேவலமா நடத்துது? எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்கான நில உரிமை கிடையாது. எழுபத்தி ரெண்டு சதவீத மக்களுக்கு இன்ன வரைக்கும் பட்டா இல்லாமல், நிரந்தர குடியுரிமை பட்டா இல்லாம வாழ்றோம். ஒரு தொழில் வாய்ப்புகளை முறையா அமைச்சு தரல.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஒரு தொழில் கூடங்கள் கிடையாது. ஒரு மீனை பிடிச்சிட்டு வரோம்னா அதை பதப்படுத்துறதுக்கான இடம் கிடையாது.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
எங்களுக்கான வாழ்விடங்கள் குறுக்கப்பட்டுருச்சு. நாங்கள் வந்து மீன் உலர்தளங்கள் கிடையாது. எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இருக்கிறத வச்சு ஏதாச்சும் பொழப்பு நடத்துவோம் அப்படின்னு பண்ணி தான் இந்தியாவிற்கான வருமானத்தை ஈட்டி கொடுக்குறோம்.
பாத்தீங்களா சார், அலை விடுறான்னு அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
அப்படி இருக்கிற எங்களை ஏன் இவ்வளவு சித்திரவதைப்படுத்துறீங்க? பிடிபட்ட மக்களுக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க, நாற்பது லட்சம் ரூபாய் அபதாரம் வச்சிருக்காங்க.
தட்டிடலாமா? தட்டிடலாமா?
அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டி இல்லாம தட்டி இல்லாமன்றீங்க.
படகு பழுதடைந்து போய் அங்க போய் பிடிபட்டவங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் அபதாரம் விதிக்கிறாங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலை?
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஒரு நாளைக்கு வரும் கடலுக்கு போன மீன் பிடிக்க போனா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் கிடைச்சிடாதுங்க. மூவாயிரம் நாலாயிரம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல என்னன்னா, இது அந்த கலெக்ஷன் பேட்டான்னு ஒரு முறை இருக்கு. நீங்க நூறுரூவா வச்சுன்னா அதுல இவ்வளவு ரூபா பர்சன்டேஜ் அதை எடுத்து நீங்க போன அத்தனை பேரும் பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி வந்து எங்களால இவ்வளவு பெரிய தொகையை கட்ட முடியும்?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
அரசாங்கம் இந்த தொகையை கட்டணும், அந்த படகுகளை மீட்டி தரணும். காரைக்காலில் இருக்கக்கூடிய பகுதியில் பிடிபட்டிருக்கக்கூடிய காலில் சுடப்பட்டு அதுக்கான மருத்துவ சிகிச்சை கூட முறையாக தரணும்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
அந்த புள்ள வாழ்வா சாவான்னு போராடிட்டு இருக்கான். ஒரு இருபத்தேழு வயது இளைஞன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேர் மேலேயும் அந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இப்போ எங்களுக்கான ஒரு வழித்தடங்கள் கிடையாது. படகுல நாங்கள் முறையாக மீன் பிடிக்க முடியாது. எந்த நேரம் வேணாலும் எங்கள் படகு ஏறி ஆய்வு செய்யலாம் அப்படின்ற சூழல் எப்படி அமைஞ்சது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும்போது இன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொன்னது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை தருது. கடத்தல்காரர்களாக எங்களை சித்தரிக்க வேண்டிய அவசியம் என்ன?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
நீங்க உண்மையிலேயே கடற்படை வச்சிருக்கீங்கன்னா கடத்தல்காரர்கள் வந்தாங்கன்னா அவங்கள நீங்க தாராளமா பிடிங்க. மீன் பிடிக்கக்கூடிய கடலோர மக்களை ஏன் வஞ்சிக்கிறீங்க? சீனாவினுடைய அதிபர் இந்தியாவிற்கு வர்றார், ஒரு ஒரு பகுதியினுடைய ஒரு கடற்கரை மாவட்டத்துக்கு வர்றாருன்னு கடல்ல இருக்கக்கூடிய மீன் பிடிச்சிருந்தக்கூடிய கடலோடி மக்களை விரட்டினாங்க, அடிச்சாங்க.
நில்றா நில்றா டேய், இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன். அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்து ஓடி போயிருந்தா.
இது என்ன மாதிரியான போக்கு? ஏன் எங்களை இப்படி பாத்துறீங்க? எங்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தானே இது ஒரே காரணமா இருக்கு. அதனால அந்த மக்கள் ஒன்று கூடி நாங்க போராடுறோம்.
வலிக்குதா?
எங்களுடைய போராட்டத்தினுடைய அடுத்த கட்டத்துக்கு எங்களை நகர்த்தாம, எங்களை தள்ளாம, எங்களை நிர்பந்திக்காம அரசு உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து அங்க இருக்கக்கூடிய விசைப்படகுகளையும் மீனவர்களையும் மீட்டு தரணும் அப்படின்னு இந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.